Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
நீயா நானா பார்த்துடுவோம். அந்த முடிவுக்கு வந்து அவர்கள் இங்கே வந்தார்கள், நான் அங்கே போனேன். கடைசியில் டிராவில் முடிஞ்சு போச்சு. எல்லாம் எனக்கே வேண்டும். இந்த ராமதாஸ் ஒன்று ஒருத்தன் இருக்கானே, அவன் பேரை தானே பின்னால் போட்டுக்கிறோம், அவனுக்கு என்னதான் கொடுக்குறதுன்னு கேட்கும்போது இந்த நிறுவனர் ராமதாஸா அவருக்கு கேட்ட சாதித்து உள்ள தொழில் பேரன் பேத்திகளோடு விளையாடிட்டோம், கொஞ்சம் விளையாடிட்டோம் என்று சொல்ல கேட்டு நான் கேட்ட சாத்திட்டு என் உயிர் உள்ள வரை இருக்க முடியாது. ஏனென்றால் நான் அப்படி பழகி போனேன். நான் குடி அமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் 3 ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுதுதான் அவர் தலைவரானார். ஆனந்த கண்ணீர் விட்டேன். தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி. குத்திக் கொண்டேன். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக் கொண்டேன். உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவ படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். தருமபுரியில் யார் நிற்கிறது? நானா நானா நானா. எனக்கும் செயல் தலைவருக்கும் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் முழுசும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் போலீஸ்காரர்களை காவல்துறை தான் சொல்லுவாங்க, காற்று போகாத இடத்துக்கெல்லாம் காவல்துறை போகும்னு. காற்று அதே மாதிரி தான் நீங்கள் சளைச்சவங்க அல்ல ஊடகம். அதுலேயும் இன்றைய நவீன ஊடகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஊடக நண்பர்கள், நான் சொல்றது 40 வருஷத்துக்கு முன்னால் உட்கார்ந்து எல்லாம் எழுதுவாங்க, நிறுத்தி சொல்லுவேன். அது எழுதுகிற காலம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்துக்கிட்டு வரீங்க, கேமரா அது இது கைபேசி, இங்கே பாருங்க எத்தனை. ஆக சிறந்த ஆளுமைகள் உள்ள, சிறந்த ஆளுமைகள் உள்ள 2 பேருடைய சமரச பேச்சுவார்த்தை. அவர்கள் இங்கே வந்தார்கள், நான் அங்கே போனேன், பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கடைசியில் டிராவில் முடிஞ்சு போச்சு. டிரா ஒரு முடிவுக்கு வரல. கட்சியை வளர்ப்பது அவர் வெளியிலே போய் மக்களை பார்த்து கட்சியை அவர் மக்களை பார்ப்பது என்ற தீர்ப்பு தான். 16 பஞ்சாயத்துகளோடு இப்போ நான் சொன்னேன், அதுவும் ஒரு பஞ்சாயத்தாக ஆகியது. அது வந்த ஒருவர், சார் இது ஒன்றும் பஞ்சாயத்து அல்ல, நான் பஞ்சாயத்து பேசுகிற ஆளும் கிடையாது அப்படின்னார். உண்மை. ஏதோ யாருக்கு நேரம் சரியில்லையோ, இப்போ பஞ்சாயத்து போல வந்துட்டீங்க, எனக்கு பஞ்சாயத்து போல வந்துட்டீங்க அப்படின்னு நன்றாகவே இருந்தது அவர்கள் சொன்னது. அந்த இருவர் யார் என்று உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. அன்புமணிக்கு தலைவர் பதவியை விட்டுத்தர தயார் என கூறினேன். அதற்காக கௌரவ தலைவர், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், இவர்கள் இருவரையும் நீங்கள் போய் நாளை காலை பார்த்து விட்டு வாருங்கள். நான் சொல்வது இந்த மாநாட்டிற்கு முன்னாலே 15 நாட்களுக்கு முன்னாலே பார்த்து விட்டு வாருங்கள், நான் தலைவர் பதவி விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நான் காலையில உங்களை பார்க்க வருகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் வரவேணாம், ஃபோன்லேயே சொல்கிறோம். ஃபோனில் சொல்கிறத சார் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஃபோனில் சொல்கிறது நாங்கள் வந்துடுறோமே சொன்னோம். ஆஹா, முடியாது, ஐயா எழுதியே கொடுக்குறேன்னு சொல்கிறார். இந்த பஞ்சாயத்து மேடை, இந்த பஞ்சாயத்து இந்த மாநாட்டு மேடையிலே எழுதியே கொடுக்குறதா கையெழுத்து போட்டவர். ஆஹா, அவரை நம்ப முடியாது, அவரை நம்ப முடியாது. ஆக நான் தயாராக இருந்தும் அப்படி நடந்தது. அப்புறம்தான் எனக்கு என்னுள் இருக்கின்ற இயற்கையான கோபம் கொஞ்சம் பொங்கி எழுந்து, நீயா நானா பார்த்துடுவோம், நீயா நானா பார்த்துடுவோம் அப்படி என்று அந்த முடிவுக்கு வந்து இப்பொழுது உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் எனக்கே வேண்டும். இந்த ராமதாஸ் ஒன்று ஒருத்தன் இருக்கானே, அவன் பேரை தானே பின்னால் போட்டுக்கிறோம், அவனுக்கு என்னதான் கொடுக்குறதுன்னு கேட்கும்போது இந்த நிறுவனர் ராமதாஸா அவருக்கு கேட்ட சாதித்து உள்ள பேரன் கொள்ளு பேரன் பேத்திகளோட விளையாடிட்டோம், கொஞ்சம் விளையாடிட்டோம் என்று சொல்ல கேட்டு நான் கேட்ட சாத்திட்டு என் உயிர் உள்ளவரை இருக்க முடியாது. ஏனென்றால் நான் அப்படி பழகி போனேன். நான் அதற்கும் மேலே ஒரு படி போய் அவர்களை என்னுடைய வழிகாட்டிகளாக, தொண்டர்களாக அல்ல, வழிகாட்டிகளாக என்னோடு ஒன்றிணைந்த அந்த உயிர்களை நான் நேசிப்பதை வார்த்தையாலே சொல்ல முடியாது. 46 ஆண்டுகள் உழைத்து உருவாக்கி கட்டி காத்த கட்சியில் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க, இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து, ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து பார்த்து கட்டிய கட்சி என்ற மாளிகையில், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடியமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன, இருந்தன, இருக்கின்றன. மாவட்ட செயலாளர்கள் வருகையை தடுத்து நிறுத்தி என்னை பார்க்கக்கூடாது என்று அவரே ஒவ்வொருவருக்கும் தொலைபேசியிலே செல்பேசியிலே பேசி என்னை மானபங்கம் செய்துவிட்டார். அன்று அமைதி காத்திருந்தால் அதிகாரம் தானாக அன்புமணிக்கு வந்திருக்கும். அன்று அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் தானாக வந்திருக்கும். ஒவ்வொருவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காலை 3 மணிக்கு, அதிகாலை 3 மணி வரை தொலைபேசியில் பேசி போகாதே போகாதே. தப்பி தவறி 8 பேர் வந்தாங்க. மீதி பேரெல்லாம் நிறுத்திட்டார். என்ன நடக்குதுன்னு அவங்க புரியாம புதிராக நின்றுட்டாங்க. ஒத்து போயிருந்தால் மாவட்ட செயலாளர்கள் எதற்கு கொடுக்கணும்? ஒரு பொய்யான தகவலை சொல்லி என்னை அடிப்படை உறுப்பினரிலிருந்து எடுக்கப் போகிறார், அதுக்கு ஒரு சம்மதமா, அதனால் நீ போவாதே என்று மாவட்ட செயலர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மூலம் செய்வானா, ஒரு முட்டாள் செய்வானா, ஒரு முண்டம் செய்வானா, ஒரு மூர்க்கன் செய்வானா? அதனால அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் ஒத்து போயிருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் உனக்கு முடிசூட்டு விழா நானே முன்னின்று நடத்தியிருப்பேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுதுதான் அவர் தலைவரானார். ஆனந்த கண்ணீர் விட்டேன். தீர்வு காண்பதற்கு தாரக மந்திரங்கள் என்று சொல்வார்களே, அந்த மந்திரம் ஒன்று, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதை என்னுடைய அருமை நண்பர் பழகருப்பையா அருமையாக 2 பெட்டிகளிலே சொல்லியிருந்தார். உங்கள் மூலமாக எனக்கு தெரிந்தது. அவரோடும் நான் தொலைபேசியிலே பேசினேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எது தெரியாம எவனோ அவன் மாதிரி சொல்லிட்டான் அந்த காலத்துல. இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி. இது இப்பொழுது எல்லோரும் சொல்கின்ற வார்த்தை. குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம். ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. இதுவே நீதி, நேர்மை, தர்மமாகும். இதுவே உலகியல் நேதியும் ஆகும். இதுவே சாஸ்திர சம்பிரதாயமும் ஆகும். எனது மனக்குமரர்கள் என்னை எங்கள் குலசாமி என்று சொல்லிக்கொண்டே என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே என் நெஞ்சு கொலைகளில் குத்துகின்றார்கள். எங்களுக்கு எல்லாம் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அதள பாதாளத்தில் தள்ள நினைக்கிறார்கள். அனைத்தும் ஐயாதான் என்று சொல்லிக்கொண்டே என்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஐயாவின் புகழை பெருமையை பேசுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டே சிறுமைப்படுத்துகிறார்கள். ஐயாவின் லட்சியமே எங்கள் லட்சியம் என்று சொல்லிக்கொண்டே என்னையே இலக்காக்கி குறிவைத்து தாக்குகின்றனர். இதையெல்லாம் நான் உருவாக்கிய சமூக ஊடக பிரிவும் வலைத்தளங்களின் மூலம் எனக்கு எதிராக செய்கின்றனர். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை குத்திக் கொண்டேன். என் கைவிரல் கொண்டே என் கண்ணை நான் குத்திக் கொண்டேன். உயிருள்ள என்னை எல்லா வகையிலும் உதாசீனம் செய்துவிட்டு என் உருவப்படத்தை மட்டும் வைத்து உற்சவம் செய்கின்றனர். என்னை நடைப்பணமாக்கி என் பெயரில் நாடு முழுவதும் நடைபயணம் செய்யப் போகிறார்களாம். இதெல்லாமே நாடகம். அதில் ஒவ்வொருவரும் நடிகர்களே. 7 வருஷத்துக்கு முன்னாலே பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவுக்கு நான் டெல்லி போயிருந்தேன். கௌரவ தலைவர் PK மணி, அன்புமணி, நாங்கள் 3 பேரும் அந்த விழாவுக்கு சென்றோம். அதன் பிறகு அங்கிருந்து அந்த அவர் தங்கிய அவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும் பொழுது, அதாவது 6-7 வருஷம் இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை, அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன், அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன். எனக்கு ஒன்றும் புரியல. விமானத்தில் ஏறினோம். அவர் அந்த இருக்கையில் பின்னாலே அவர் உட்கார்ந்தார். அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் ஏதும் பேசவில்லை. அப்பா நான் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சுடுங்க அப்படின்னார். எதையும் தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்க. அப்பொழுது 2 சொட்டு கண்ணீர் உட்கார்ந்து கொண்டு விட்டேன். அது அந்த ஃப்ளைட்டில் விழுந்தது. அப்புறம் அங்கிருந்து மீனம்பாக்கம் வந்தோம். அங்கிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் தைலாபுரம் வந்தேன். இது நடந்தது 6-7 வருஷம் இருக்கும். அப்போது இப்போ இல்லை, அப்போது பதவி ஏற்பு விழா நம்முடைய பிரதமருக்கு அப்போது. ஆக அப்போவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. அதன் பிறகு அவர் எப்படி தலைவரானார் என்பதை உங்களுக்கு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ஒரு நாள் ஒரு மனசு சங்கடமாக இருந்தது. எங்கேயும் யாரையும் பார்க்காத ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் 8 நாள் இருக்கலாம் என்று கல்டான் ஹோட்டல், அந்த மகாபலிபுரம் அந்த ரோட்டில் இருக்கிற கல்டான் ஒரு ஹோட்டல், அவர் ஜெகத்ரட்சனுடைய ஹோட்டல், அதில் போய் தங்கியிருந்தேன். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட சௌமியா அங்கே வந்தது. மாமா என்றது. ஏமா என்று. இன்றைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை 4 நாளாக இருக்கிறது. மண்டபம் பார்த்து விட்டேன், தலைவரை மாற்றி விடலாம். அவர் ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்பல் வீரமணியை மாற்றி விடலாம் என்று நான் ஏதும் சொல்லாமல் அவரை வரவழைக்கிறேன், அவரிடம் கேட்கிறேன், சொல்லுகிறேன் என்றேன். அவரும் வந்தார். அவரிடம் சொன்னேன். அவர் சொன்னார், நான் தயார், ஆனால் என்னுடைய மைத்துனர் என்னுடைய தம்பி அவர் இருவரும் அவர்கள் ஜோசியத்தில் நம்பிக்கை உண்டு அவர்களுக்கு, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அந்த அவர்கள் இருவரும் எதை செய்தாலும் 1.5 மாதம் பொறுத்து 45 நாள் பொறுத்து செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், சரி சோமியா வந்து தான் அதுகிட்ட சொல்லிடுறேன், அதை வரவழைச்சு சொன்னேன். சரி மாமா என்று சொன்னது. அந்த 1.5 மாதத்துக்கு பிறகு அந்த நாளும் வந்தது. முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுது ஆற தழுவி அவரை தேர்ந்தெடுத்தோம். ஆற தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தோம். வடித்தேன்.
ஆனந்த கண்ணீர் வடித்தேன். அப்பொழுது நான் பேசும்பொழுது சொன்னேன், என் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் யாரும் கட்சி நிகழ்ச்சிக்கோ மற்ற நிகழ்ச்சிக்கோ கட்சி நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது.
ஒரு நிமிஷம்.
ஆனந்த கண்ணீர் விட்டு என் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அரசியலில் வேண்டாம், உங்களுக்கு அரசியலில் ஈடுபடக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது நடப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கோயில் கோயிலாக இதுவரைக்கும் 1000 கோயில்கள் போயிருப்பார். அது அவருடைய உரிமை. அதில் நான் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் என்ன வேண்டுதல் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய ஜோசியத்தை ஆத்தூரில் இருக்கிற ஒரு ஜோசியரிடம் திடீரென்று ரெண்டு பெண்கள் போய் பார்த்தார்கள். அந்த ஜோசியர் சொன்னாராம், அந்த ஜோசியரை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்த இப்பொழுது மாவட்ட செயலராக போட்டிருக்கேன் அவன் சொன்னான், இந்த மாதிரி ஜோசியர் 7 தலைமுறையில் இருக்கார், நான் பார்த்ததில்லை, 7 தலைமுறை இவர் அப்படிப்பட்ட ஜோசியர் அவர்கள். இவர் குடும்பத்தைச் சேர்ந்த எல்லோரும் பேரன் பேத்திகள் யாருக்கும் எந்த தோஷமும் எப்பொழுதும் வராது என்று சொன்னார். அதாவது எங்கள் அப்பா இருக்கும்போது அவரும் ஜோசியத்தில் நம்பிக்கை உண்டு, எல்லா ஜோசியம் பார்ப்பார். எனக்கு அந்த ஜோசியத்தில் நம்பிக்கை கிடையாது. எதுக்கு இதை சொல்கிறோன்னா, அப்பொழுது ஏகே மூர்த்தி பேரன் என்னுடைய குழு பேரன், எனக்கு அவன் பையனை குழந்தைக்கும் ஒரே ஜோசியம், ஒரே ஜாதகமாக, அதாவது இது என்ன சொல்கிறாங்க, நட்சத்திரமாக அது. சரி, அது போட்டோம். இப்போ ஆவலாக நீங்கள் துடிச்சிட்டு இருக்கீங்க, சரி என்ன கேள்வி கேட்டு இவரை மடக்கலாம்? இப்போ நீங்கள் கேள்வி கேளுங்க.
ஐயா, நீயா நானா அப்படின்ற நிலைக்கு இந்த பிரச்சனை போய்விட்டது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்போ இதற்கு ஒரு தீர்வே கிடையாதா? பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண முயற்சி செய்தது இது எல்லாமே தோல்வியில் முடிந்திருக்கிறதா?
நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏனென்றால் இருவர் வந்தார்கள். அவர்களெல்லாம் பெரிய ஜாம்பவான்கள், பெருமைக்குரியவர்கள். அவர்கள் எனக்கு அவரிடம் பேசியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு நல்ல பதில் வரவில்லை. இப்போ இந்த தலைவர் பதவி வேணும்னு சொல்கிறேன்னா, இப்போ அந்த மாதம் சொன்ன அந்த தேர்தலை முடிஞ்ச பிறகு அவர் தான் எல்லாம் பார்த்து போகிறாரு. எனக்கு இது அரசியல் என்பது வாரிசு கிடையாது பொதுவாக, இல்லையா? நான் உங்ககிட்ட கூட கொடுத்துட்டு போவேன். அவர்கிட்ட எனக்கு இல்லையான்னு கேட்க கொடுப்பேன்.
அவர் வாங்கிடுவாரு, அவர் வாங்கி ரெடியா இருப்பாரு.
வாங்க ரெடியாக இருப்பார். வேணாமா? அவர் வேணான்ட்டாருங்க. உங்களுக்கு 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 வேணாமா? வேணுமா?
ஐயா நீ எது கொடுத்தாங்க.
கொடுப்பாரு. ஐயா என்ன செய்தாலும் கொடுப்பாரு.
ஆமாங்க ஐயா.
தலைவர் பதவி தான், வேற யாரும் ஒன்றும் இல்லை. அப்புறம் கேள்வி.
ஐயா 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 ஐயா,
ஏ நீங்க இவ்வளவு வருஷம் ஐயா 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 ஐயா
என்ன பதில்?
anbumani ஐயா வந்து உங்க பேச்சை கட்டுப்படுத்தி இருந்தாங்க. தற்போது உங்க பேச்சை கட்டுப்படுத்தாம மோதல் போக்கு வந்து நிலவி வருகிறது. இதற்கு பாஜக பின்புறம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜக
அதெல்லாம் யாரும் பின்புலம் இல்லை. இன்னொன்று, யார் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். அதாவது இங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அந்த 3 காவை அப்படின்னு சொல்றதை நிறுத்தி 4 தான் சொன்னோன்னா பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. பிரச்சனையே முடிஞ்சு போச்சு.
நீ
ஐயா இவ்வளவு ஆண்டு காலமா ஐயா இவ்வளவு ஆண்டு காலமா ஐயா இவ்வளவு ஆண்டு காலமா நீங்க நிறுவனரா தான் இருந்து தேர்தலை சந்திச்சீங்க. இந்த முறை தலைவரா இருந்து தேர்தலை சந்திக்கணுங்கிற நினைக்கிறதுக்கு என்ன காரணம் ஐயா? அது தலைவர் பதவி.
அதாவது கட்சியை சரியாக வழி நடத்தலை, பண்ணலை அப்படின்றது தான். இப்போ ஒரு 40 தொகுதி 50 தொகுதி எடுத்து வேலை செய்தோம். ஆனால் அதை போய் அதுக்கு கொஞ்சம் கூட அவர் ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒத்துழைப்பு கொடுக்கல. அதனால் நாம் கொஞ்சம் வலுவாக இருந்தால் தான், ஒரு 50-60 தொகுதியில் வலுவாக இருந்தால் தான் கூட்டணி பேசுகிறதுக்கு நம்மகிட்ட வருவாங்க. நாமும் வெற்றி பெறலாம், கூட்டணி கட்சியும் பெரிய கட்சியாக இருக்கிறவங்க அவங்களும் வெற்றி பெறலாம். அதற்கு அவர் உழைப்பதற்கு தயாராக இல்லை. என்னிடம் இவர் தருமபுரியில் நிற்கப் போகிறார் என்று பல காலம் தொடர்ந்து சொல்லி வந்து அங்கே தான் நின்றார். கடைசியில் இங்கே வந்தபோது நான் கேட்டேன் அந்த தேர்தல் நேரத்தில், தருமபுரியில் யார் நிற்கிறது? நானா நானா நானா.
அப்புறம் பார்த்தா காலையில் அங்கே ஒரு கோஷம் பாரத் மாதாக்கு ஏன்னு அங்கே நீங்கள் கூடாரம் போட்டுக்கிட்ட அந்த இடத்துல கோஷம் எனக்கு இருந்தது. என்னடா இது? அப்புறம் விருந்துக்கு ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்க. அவரெல்லாம் 64 வகையான பதார்த்தங்கள் அது இதெல்லாம் போட்டு அவருக்கு சாப்பாடு டிஃபன் கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு தெரியாது, அதுவும் எனக்கு தெரியாது. அப்பொழுது அவர் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தார். இப்பொழுது இருக்காரா? இல்லை இல்லை இல்லை,
இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல.
இப்பொழுது இல்லை. அதன் பிறகு என்னாச்சுன்னா, நான் நிற்கலை, சௌமியா தான் நிற்கிதுன்னு சொன்னார். நான் அங்கே பொதுக்குழுவில் சொன்ன மாதிரி நம் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்மாறாக நிற்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். அதன் பிறகு தருமபுரிக்கு வேட்பாளரையும் அறிவிச்சிட்டோம். அரசாங்கம்னு ஒரு பையன், அது ஊடகங்கள்லாம் வந்துடுது, அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு. அப்புறம் என்னுடைய சின்ன மகளை பெரிய பேரன் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சினா போதுமா, கூத்தாடி வாதாடி எல்லாம் பண்ணி, சரி இவ்வளோ நேரம் கூத்தாடுறீங்க, வாதாடுறீங்க, பேசுகிறீங்க, சரி போய் நிற்கட்டு தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் போய் அங்கே அந்த மூலையில் இருக்கிற ரூமில் அன்புமணிக்கிட்ட சொல்ல, அப்பா மாற்றிக்க மாட்டார், அவர் உறுதியாக நிற்பார், நம்ப முடியாது அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்ன, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்புறம் சௌமியா வந்தது. அப்புறம் நான் சொன்ன அந்த விருந்து அப்புறம் பேசி என்னை கையெழுத்து போட வைத்தார்கள். நான் தான் கையெழுத்து போட்டேன்.
இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து உங்களை நேரில் சந்திச்சு பேசினாங்க. என்ன பேசினாங்க? அன்புமணி கிட்டேயும் அவங்க பேசினாங்க.
அதான் அங்கேயும் பேசினார்கள், இங்கேயும் பேசினார்கள்.
அதற்கு அவர் என்ன டிமாண்ட்?
இங்கே பேசிவிட்டு என்னை சென்னைக்கு வர சொன்னார்கள். சென்னையிலே இருவரையும் சந்தித்து பேசினேன்.
ஐயா, பல்வேறு பதவிகள் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அவர் மீண்டும் அதே பதவி தான் நீடிப்பார்னு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காருங்க ஐயா.
என்ன
பல்வேறு பதவிகள் கட்சியில பொருளாளர் பதவி, அப்புறம் மாவட்ட செயலர் பதவி நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா மீண்டும் அவர் அந்த பதவியில நீடிப்பார்னு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு.
Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.